தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவர் துவங்கினாலும் என் தலைவர் கேப்டன் அவர்கள் எந்த திசையை நோக்கியிருந்தாலும் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிதான் நான் பேச்சை ஆரம்பிப்பேன். ஆனால் டிசம்பர் இருபத்தி எட்டு நாள் முதல் என் தலைவர் கேப்டன் அவர்கள் இறைவனிடம் சேர்ந்தார் என்ற செய்தி கேட்டதிலிருந்து எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகமே மிகுந்த ஆழ்ந்த சோகத்தில் இருந்தாலும் எங்களுடைய அன்பு தலைவர் அவர்கள் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஆறு பத்துக்கு இறைவனிடம் சேர்ந்தார். தலைவர் அவர்கள் இறந்த செய்தியை நாங்கள் கேட்டதும் நாங்கள் உடனடியாக சென்னையை நோக்கி கிளம்பி சென்று கொண்டிருந்தோம். ஆனால் போகின்ற நான் இங்கிருந்து ஒன்பது மணிக்கு வந்து ராசிபுரம் நகர கழக செயலாளர் இளையராஜா அழைத்துக் கொண்டு உடனடியாக சென்னை கிளம்பி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். வழிநெடுகிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சியினரும் பேனர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சரிந்தது இமயம், தலைவர் கேப்டன் மறைந்தார், கட்சியினுடைய பேரை போட்டு கீழே பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், சேர்மனு, அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எந்த அல்ல அனைத்து கட்சியினுடைய தோழர்களும் எங்களுடைய அன்பு தலைவர் கேப்டன் அவர்களுக்கு இரங்கல் பேனர்களை வழிநெடுகும் வைத்திருந்தார். அதை பார்க்கின்ற பொழுது அண்ணா சொன்னார், இந்த இடத்திலே தலைவர் வாழ்கின்ற பொழுது எப்படி வாழ்ந்தார் என்ற அர்த்தம் அல்ல, இறந்த பொழுது அவருக்கு கூடிய கூட்டம் தான் அவர் வாழ்ந்ததற்கு அர்த்தமாகும் என்று சொன்னார். தமிழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு மாபெரும் தலைவர் இறந்த கூட்டம் நேற்று அளவு கடந்த கூட்டம். ஒரு ரிப்போர்ட் பதினைந்து லட்சத்திற்கு மேலான பொதுமக்கள் அங்கே கூடினார்கள் என்று. ஆனால் ஒவ்வொருவரும் இதுவரையில் தலைவர் அவர்கள் கேப்டன் அவர்களை எந்த ஒரு மனிதரும் தவறாக பேசவில்லை. ஏன் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியில் இருக்குதோ இல்லையோ, இல்ல நாங்க எந்த பதவியில இருக்கிறோமோ இல்லையோ எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா நாங்க ஒரு நல்ல மனுஷன் பின்னாடி நாங்க வாழ்ந்துட்டோங்கிறத ஒரு வரலாறு எங்களுக்கு போதும். எங்க தலைவர் கூட நாங்க இவ்வளவு காலம் இருந்ததுக்கு அதுதான் எங்களுக்கு அடையாளம். எங்க கேப்டன் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா அவரு கூட நான் பக்கத்தாலே இருந்து பார்த்தோம். அத்தனை மக்களும் அழுது கண்ணீர் வெடி ரெண்டு நாளா அழுது கொண்டே இருக்கிறார்கள், குழந்தைகள் முதற்கொண்டு.
அந்த அளவுக்கு எங்கள் தலைவர் மீது எல்லாரும் பற்று பாசம் வைத்திருக்கிறார். தலைவர் அவர்கள் செய்த தர்ம காரியங்கள் இருக்கு, அளவு கடந்த தர்மங்கள். ஒரு சிலர் யூடியூப் சேனல்ல வந்து தலைவர் செஞ்சதை ஒரு பர்சன்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்கெல்லாம் நேர்ல பார்த்திருக்கோம். தலைவர் எப்பவுமே தனக்கு பாக்கெட்ல பணம் வச்சிருக்க மாட்டாரு, உதவியாளர் இடத்தா இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்ல போவாங்க, தலைவரே எனக்கு ஆபரேஷன், டேய் கூப்பிட்டு கூட்டு போய் அவனுக்கு ஒரு பத்தாயிரத்தை கொடுத்து விடுறார். உடனுக்குடன் தலைவர் அவர்கள் அந்த உதவி என்று சொன்னால் அடுத்த நிமிடம் நீ லெட்டர் கொடு, நான் வீட்டுக்கு வா, போன் செய்யலாம் சொல்ல மாட்டார். ஆனா அதே மாதிரி ஒரு குணம் படைத்த ஒரு தலைவர் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்கள். அவருடைய மறைவு இந்த உலக வரலாற்றிலே தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இன்று நாம் சந்தித்துக் கொண்டு விஜயகாந்த் மக்களுக்காகவே வாழ்ந்தார் என்ற ஒரு செய்தியை மட்டும் கடைசியாக தலைமை கழகம் அனைவரிடத்திலும் எடுத்துரைக்க சொல்லியிருந்தது. மீண்டும் சொல்கிறேன், வாழ்ந்தார் வாழ்ந்தார் விஜயகாந்த், இந்த மக்களுக்காகவே வாழ்ந்தார் என்ற ஒரு சரித்திரம் எழுத வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.